இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிரிவு மற்றும் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. எல்லாருக்கும் தெரியும், ஆகஸ்ட் பதினைந்துல வலித்தவர் கலைஞர் என்று. மத்திய அரசாங்கத்தை ஏற்படுத்தியவர் கலைஞர் என்பதை நிச்சயமாக மறந்துவிட முடியாது. சமூக நீதியின் தொட்டிலாக தமிழ்நாடு உருவாகி இருப்பது, குறிப்பாக இன்றைக்கு மருத்துவ அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றார். தமிழ்நாட்டில் அதிக மருத்துவ கல்லூரிகளை ஏற்படுத்தி, அது மட்டுமல்லாமல் ஆரம்ப சுகாதாரங்களை தரம் உயர்த்திய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பொறுப்பேற்ற போது தமிழ்நாடு மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் மட்டுமல்ல, தாலுக்கா அளவிலே அரசை ஏற்படுத்தி சில ஆயிரங்களாக இருந்த பட்டதாரிகளை பல கோடிகளை தமிழ்நாட்டிலே இருக்க சிகரத்துக்கு கொண்டு சென்றவர் கலைஞர் என்பதை மறந்துவிட முடியாது. இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் கலைஞர் என்ன செய்தார்? அப்படி பேசக்கூடியவர்கள் பட்டதாரிகளாக கையை உயர்த்தி பேசுகிறார்கள் என்றால் அதற்கு கலைஞர் ஏற்படுத்திய உயர்கல்லூரி கல் கல்வி நிறுவனங்கள் தான் காரணம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்படி பல துறைகளிலே தமிழர்களுடைய வாழ்க்கையை உயர்த்திய பெருந்த ஆண்டு நிறைவு விழா அல்ல, இதை தொடர்ந்து பட்டி தொட்டியெல்லாம் தமிழர்கள் விழித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியாவிலேயே விளங்குகிறது என்றால் அது அதற்கு காரணம். அது திராவிட இயக்க கொள்கையில நிலைநிறுத்தியவர் கலைஞர் என்பதை பட்டி தொட்டி எல்லாம் நாள்தோறும் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
மிக அற்புதமான உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்றவர்களுக்கு பணிந்த வணக்கங்கள். சகோதரத்துவத்தின் ஆணிவே இதோ வருகிறார். நீங்கள் கரவொலிகளை வழங்க வேண்டும்.
மா சுப்பிரமணியன். இந்த.